மூவ் பண்ணுங்க.
அப்ப ஒரு ஆள் முன்னாடி வந்து இல்லைன்னா கயத்தை பிடிச்சி இழுத்து விடுங்கப்ப. ஏய் நிப்பாட்டிக்குங்கப்பா.
ஓகே, வண்டி போட்டு வண்டி போட்டா
டாடா ஏஸ் போன பிறகு time start.
Time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பாசாங்கரைக்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பாசாங்கரை
அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஜே எஸ் நண்பர்கள் ஆப்பநாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சக்கந்தி ஊராட்சி பாசாங்கரை அழகர் அவரது மருது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வல்ல நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முல்லை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் செவல்கண்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நிறுவுவதற்காக கல்லல் சவுந்தரநாயம்மன் கோவில் வாடிவாசல் பக்கத்துல வந்துருப்பு. இன்னும் பத்து மாடு இருக்கு. மாட்டுக்காரங்க அடுத்தடுத்து கொண்டாந்து உள்ள உட்பாட்டிருக்க. யாரு முதல் வராங்களோ அவங்க வெட்டி நரிச்சிருவோம். லேட் பண்ணிடலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டி பத்து மாடு இருக்கு. அனைத்து மாடுக்குமே சிறந்த காளைகள் தான். டைம் இல்ல. அடுத்தடுத்து மாடு சுற்று அறிவிச்சோடனே வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் புகழ் ஓங்கினார். உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். நயினார் கோவில் ஒன்றியம் மூவலூர் உதயகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பத்திரகாளியம்மன் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகரவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகள் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமடின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா அந்த நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
மூவலூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
செழிப்பான ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் வாளை இழுத்து பிடித்துக்கோ, என் அடையாளத்தை தொட்டால் என் கொம்புகளை உபயோகப்படுத்துவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
பாக்கு வைத்து பத்து நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதம் ஏந்தி வந்த காளையா என பொருத்திருந்து பார்ப்போம்.
தன் எஜமானின் புகழை நிலைநாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நாங்களே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, பெயரொன்று செயலாக செயலொன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். ஐந்து நிலை மறவர் நாடு நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டா மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் புகழ் ஓங்கிடா ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையா இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கரும நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மூவலூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிமலையின் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து பாய்ந்து வரும் அக்கினி குளம்பா, எதையும் எதிர்கொள்ள தயார்தான். எங்களது வீரம் விதைக்கப்பட வேண்டும், இந்த மண்ணிலே வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் வைந்தர்கள். தூவல் ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி மேட்டுப்பாளையம் தொழிலதிபர் திரு வேலுச்சாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி மேட்டுப்பாளையம் தொழிலதிபர் வேலுச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இடியா புயலா, எரிமலையின் தீ பிளம்பா, வெடிச்ச வெடியா, மின்னல் கொடியா, படை முரசா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வந்தாலும் சவட்டிங்க, சுருட்டி வெட்டி சுண்டி இழுக்க கூடாது, அடுத்து தவறு பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தூபல் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ஜே எஸ் நண்பர்கள் ஆப்பநாடுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அல்ல ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவந்த மண்ணால் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு இந்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போ
வெல்ல போவது யார்? சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
விஏஎஸ் ஆடியோஸ் காடந்தகுடி. கொஞ்சம் சவுண்ட் வைக்க போ. அருமையான ஒரு ஒலிபெருக்கி, சிவப்பு கலர் கேபிள், கொஞ்சம் சவுண்ட் வைக்க போ. வால்யூம் குறைஞ்சிருச்சு பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருவடிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மூவலூர் உதயகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அழகரபுரத்து மருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜே எஸ் நண்பர்களும் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்ப நாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு.
ஜே எஸ் நண்பர்கள் ஆப்பநாடு மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க தம்பி, ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க தம்பி, ஓரமா போங்க.
அப்ப காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
கமிட்டி விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி போங்க, இப்ப தூக்கிட்டு போங்க. இப்ப
சப்ஸ்டியூட் இறங்க கூடாது. காயப்பட்டதால அங்கிட்டு போயிருங்க. சப்ஜெக்ட் இறங்க கூட எட்டு பேர் ஆடுவாங்க. விழாக்குள் வருவாங்க. சப்ஜெக்ட் ஓரம் போயிருங்க.
அப்ப தூக்கிட்டு போயிருக்க, தூக்கிட்டு போயிருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ அப்போ இந்த கைலி கட்டிங்கிற பெருசு, அப்போ பெரியவரு போங்க போய் அங்க கோட்டரி மாடு இரும்பு.
அப்போ உட்காருங்க. இப்ப பெரியாரா பெரியார் கீழே உட்காருங்க. இப்ப மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஜோரா கைதட்டலாம். சீட்டடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
பாசாங்கரை அல்ல. இப்போ நூத்தி எட்டு போறதுக்கு வழி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க.
அப்போ அங்க யாரும் கூட்டம் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் கூட்டம் போடாதீங்க.
யாரும் இடையூறு பண்ணாதீங்க. இப்போ இடையூறு பண்ணாதீங்க, கூட்டம் போடாதீங்க. நூத்தி எட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு விட்டுருங்க. அண்ணே நூத்தி எட்டு வந்துரு வாங்க. இப்போ நூத்தி எட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ நூத்தி எட்டு வாங்க, நூத்தி எட்டு. காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள்
அப்போ ஆம்புலன்ஸ் வாங்க, நூத்தி எட்டு.
நூத்தி எட்டு எங்க போயிருக்கீங்க? வாங்க.
அப்போ கேக்குதா?
நூத்தி எட்டு இப்ப நூத்தி எட்டு இல்லைன்னா விழா கமிட்டியில காரணம் எடுத்துட்டு போயிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவ நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள். மாட்டை விட்டுருங்க, இப்ப மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சேஃபா சேஃபா இறங்குங்க, சேஃபா இறங்குங்கப்ப. அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது வீரர்கள், ஆரவாரம் பண்ணக்கூடாது தம்பி தூவல் வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அது
அப்ப இந்த பக்கம் வெளியில போயிருக்கா,
காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
கிரவுண்டுக்குள்ள இருக்காதீங்க, வெளியில வந்துருக்கா.
அற்புதமான வளர்ப்பு, நல்ல கைத்தட்டு. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகர் மருதுகால் மாட்டி உரிமை.